அருட்பணிக்காக அழைக்கும் கிறிஸ்து. உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. பிதா என்னை அனுப்பினது போல நானும் உங்களை அனுப்புகிறேன். யோவான் இருபது இருபத்தி ஒன்று. திருமறையின் வழியாக தம்மை வெளிப்படுத்தும் கடவுள் அருள்பணிக்கு ஆதாரமானவர். கடவுள் தேவையில் இருக்கின்ற மக்களின் தேவைகளை பூர்த்தியாக்கப்படவும் அவர்கள் நிறைவுடன் வாழவும் வழிகாட்டுகின்றவர். அதோடு திருப்பணியின் நிறைவினை சொந்தமாக்கிட அவரே அருட்பணியாளராக இறங்கி வந்து செயல்படுவதையும் திருமறையில் நாம் காண்கின்றோம். தனது அழைப்பினை உணர்ந்த யோசேப்பு பஞ்சத்தில் இருந்து குடும்பத்தை காப்பாற்றும் அருட்பணிக்கென கடவுள் தம்மை அனுப்பினதாக கூறுகின்றார். ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து பதினேழு. தம்மால் படைக்கப்பட்ட உலகம் பாவத்தால் கறைப்பட்ட போது அவர் மனிதன் மீது கொண்ட அன்பினால் இயேசு கிறிஸ்துவை உலகத்தில் அனுப்பி மீட்டார். யோவான் மூன்று பதினேழு. தகப்பனாம் கடவுள் மைந்தராம் இயேசுவை உலகத்திற்கு அனுப்பியது போல இயேசு கிறிஸ்துவும் இறையரசின் பணிக்காக சீடர்களை உலகிற்கு அனுப்பினார். யோவான் இருபது இருபத்தி ஒன்று. பன்னிருவரை தம் சீடர்களாக தெரிந்தெடுத்த இயேசு கிறிஸ்து அவர்கள் அனைவரையும் தனித்தனியாக நற்செய்தியினை பறைசாற்ற அனுப்பினார். யோவான் இருபது பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்று வரை உள்ள பகுதி இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின் தம்முடைய சீடர்களுக்கு தூய ஆவியின் ஆற்றலை கொடுத்து அருள்பணிக்காக அனுப்பியதாக கூறுகிறது. தூய ஆவியின் ஆற்றலை பெற்றுக்கொண்ட சீடர்கள் பல நாடுகளுக்கு சென்று ஆண்டவரின் பணியாம் அருள்பணியினை செய்தார்கள். இன்றும் கடவுள் கிறிஸ்துவின் வழியாக பலரை அழைத்து அனுப்பி தமது பணியாம் அருள்பணியினை இந்த உலகத்திலே செய்து வருகிறார். அது மட்டுமல்லாமல் நற்செய்தியின் மூலம் திருச்சபையை உருவாக்கி இந்த உலகிற்குள் அனுப்பி திருச்சபையின் வழியாக அருள்பணியினை செய்கின்றார். நாம் கடவுளின் அழைப்புக்கு செவிசாய்த்து நம்மால் இயன்ற அருள்பணியினை செய்வோம். ஜெபம். அழைக்கப்பட்டவர்களை முடிவு பரியந்தம் வழிநடத்தும் வல்லமை உடையவரே, அவர்கள் தம்மோடு இணைந்து செயல்பட அருள் புரிவீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.